நான் தம்பி பால் டாயிலன்னு கூப்பிட்டா அவருக்கு ரொம்ப கோபம் வருது.
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? ஓ, அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது? இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு இது ஒரு கேவலம். அது
என்ன பண்றது? நான் பால் டாயிலன்னு அடிச்சாலே கூகுள்ல அவர் போட்டோ தான் வருது, வேற எப்படி கூப்பிட முடியும்? ஒரே ஒரு அண்ணா, அறிஞர் அண்ணா, இந்தியாவுக்கு ஒரே ஒரு தாத்தா காந்தி தாத்தா. மக்களே மனசார கூப்பிட்டா அது பட்டம், அமைச்சருங்களை வச்சுக்கிட்டு கூப்பிட வச்சா அது மட்டம்.
கொச்சப்படுத்துறீங்கடா, கொச்சப்படுத்துறீங்க.
இது எல்லாம் நீ போய் சொல்லணும்டா. ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும்.
இதுல ஸ்டாலின் சொல்றாரு, நான் போற இடத்துல எல்லாம் மீட்டிங்ல எல்லாம் மக்கள் என்ன பார்த்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு. கூட்டத்தில இருந்து எவனோ ஒருத்தன் டோப்பா டோப்பான்னு கத்திருக்கா, இவர் அப்பா அப்பான்னு கேட்டிருக்கு. கூட்டிட்டு வந்தவங்க தான் கூவுறாங்கன்னா கூட நிக்கிறவனுக்கு எங்க போச்சு அறிவு? இதுல சேகர் பாபு சவால் விடுறாரு, தமிழ்நாட்டையே நாங்க அப்பான்னு கூப்பிட வைப்போன்னு.
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
இவங்களுக்கெல்லாம் யார் ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல. எவனோ ஒருத்தன் உசுப்பேத்திருக்கான் ஸ்டாலினை.
இது பயங்கர லூசுங்க, ஈஸியா ஏமாத்தலாம் போல் இருக்கேன்.
நாளைக்கு உதயநிதி தலைவரா வந்தாலும் இது அப்பா வீட்டு கட்சி தான் சொல்லிக்கலாம்னு ஐடியா கொடுத்திருக்காரு. நம்ம துண்டு சீட்டு முதல்வரும் ஓகேன்னு சொல்லிட்டார்.
நீ பாட்டு உள்ள வந்து போற.
வெளியூர் நினைச்சியா? சொந்த கோயில்டா குலசாமி.
உங்க கோயிலா?
பின்ன ஏதோ கௌரவமா வரிசையில வந்து தப்பா போச்சு, கூட வந்துருக்கணுமா?
உங்க கோயிலுக்கு கல்வெட்டுல வேற காணும்.
அது என் தாத்தையா. சும்மா
பெண்ணை தொட்டா அவன் சாரோ மோரோ எவனா இருந்தாலும் டாராயிடுவான்னு பயன்படுத்தி ஆட்சி செஞ்சவங்க எங்க அம்மா.
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
பாலியல் குற்றவாளிக்கு குற்றவாளி கூட பிரியாணி சாப்பிட்டவர் அமைச்சர் எல்லாம் கூட வச்சிருக்கிற ஸ்டாலின் எல்லாம் அப்பா ஆயிட முடியுமா?
அப்பாப்பா.
அப்பனா இவனா கொய்யா
கண்ணு எலும்பு தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு ராசா.
நீட்ல முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வராம முடிஞ்ச வரைக்கும் நிறுத்தி தமிழக மாணவர்களை காத்து அம்மா நாங்க எங்க தலைவி.
நீட்டை கொண்டு வந்து பிஞ்சு உயிர்களை பலி வாங்கின காங்கிரஸ் கூட கை குலுக்கி நிக்கிற ஸ்டாலின் எல்லாம் அப்பா ஆயிட முடியுமா?
இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம், அதில் வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ? என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல நீ?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி சமூக நீதிக்கு அடையாளமா இருந்தது அம்மா நாங்க எங்க தலைவி. வேங்கைவயல் விவகாரத்துல அசிங்கப்பட்டு நிக்கிற ஸ்டாலின் எல்லாம் அப்பா ஆயிட முடியுமா?
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம் தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
இப்படி திமுக பத்தி பட்டியல் போட்டு சொல்றதுக்கு ஆயிரம் அசிங்கங்கள் இருக்கு.
நான் தர லோக்கல் மாவன நார் அடிச்சிருவேன்.
அம்மா விட்டுருமா ப்ளீஸ் மா, காலைல வேணா விட்டுருமா.
ஆனா எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட், இந்த அப்பா ட்ரெண்டிங் ஆன அப்பத்துல இருந்தே எனக்கு டவுட், அப்பான்னு யார் கூப்பிடுவாங்க? தமிழன் தானே கூப்பிடணும்.
பாடாத தேனீக்கள் அது ஓடாத தேனீக்கள் ஆயிடுச்சு. தென்றல் சுடும் அது சுற்றுச்சு. மண்ணின் மைந்தன் அது விளங்கலை. மண்ணின் மைந்தனே அவர் கிடையாது, அவர் ஓங்கோலு.
நீங்களே சொல்லுங்க, நன்றி வணக்கம்ன்ற ரெண்டு வார்த்தை கூட துண்டு சீட்ல எழுதிக்கிட்டு தான் படிப்பாரு ஸ்டாலின். ஆனா சமீபத்துல ஒரு மீட்டிங்ல பேரு பெத்த பேரு தாக நீళ్ళు லேதுன்னு தெலுங்குலயே மாట్లాடுறாரு.
பந்திரா அவிக்காவா? ஏய் தமிழங்க அதெல்லாம் பார்த்து சொல்லப்படாது, மனப்பாடம் பண்ணி சொல்லு.
இதோ இதோ படி. டேய், இந்த பீலா விட்டு பம்மாத்தி வேலையெல்லாம் எங்கிட்ட காட்டுற நாதாரி பாயில.
இத மட்டும் நல்லா சொல்ற, அதை சொல்ல மாட்டேங்கிற.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இவங்க எல்லாம் தமிழ் வேஷம் போட போறாங்க?
அப்படி என்றால் உன் தாய்மொழி தெலுங்கா? பக்கா சுந்தர தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நீ மந்திரி பதவிக்காக அதை மறைத்து விட்டு இத்தனை காலம் நாடகம் ஆடி இருக்கிறாயே.
ஏழை குடும்பமா இருந்த கருணாநிதி குடும்பம் இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழ்நாட்டையே சொந்தம் கொண்டாடுது. என்ன ஆஸ்தி அந்தஸ்து அதிகாரத்தோட அவங்க வாழ்றாங்க. எங்கேருந்து வந்தது இவ்வளவு சொத்து?
அம்மா சாப்பிட்டு பத்து நாளாச்சம்மா, பத்து ரூபாய் தர்மம் கூடமா.
என்ன இது, காம்பவுண்ட் குள்ள வந்து பிச்சை எடுக்கிறீங்க?
வணக்கம் சுந்தரேசன் சார்.
புதுசா ஒரு கார் வாங்கிருக்கேன்டா, இந்த பக்கமா வந்தேன், அதான் உன்னை பார்த்து ஸ்வீட் கொடுக்கலாம்னு.
போடுங்க சார்.
துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
நம்ம இத்தனை கேள்வி கேட்கிறோமே, இதுக்கெல்லாம் திமுக காரங்க பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சம்பந்தமே இல்லாம ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு ஏதோ ஒரு மூலையில போய் ஹிந்தியை எதிர்த்து போராடுவாங்க.
கந்தநாட்டு டிராமா தம்பி, எந்த விஷமா இருந்தாலும் தத்ரூபமா போடுவோம்.
ஸ்டாலின் ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம் சொல்றாரு. ஸ்டாலினால நாங்க தமிழை வளர்த்தோம்னு சொல்ல முடியுமா? கருணாநிதி கனிமொழியை தவிர எந்த மொழியையும் வளர்க்கல. அந்த கனிமொழியையும் ஸ்டாலின் வளர்க்கல.
கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத.
நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன்.
சிவகாசிக்கு போயிட்டு வர அங்க ஒரு போஸ்டர் பார்த்தேன். எங்கள் மாமன்னரேன்னு எழுதுறதுக்கு பதிலா திமுக கார எங்க மாமனாரேன்னு போஸ்டர் அடிச்சிருக்கான்.
இந்த எடுபட்டு பையன் இருக்கானே, இவன் தான் என் புருஷன். இந்த மானங்கெட்ட வெள்ளை மீசக்காரன் இருக்கானே, இவன் தான் என் மாமனாரு. இது ரொம்ப மோசமான இவன் தான். ராத்திரி ஆயிடுச்சுன்னா நான் எங்க படுத்திருந்தாலும் உருண்டு வந்து என் பக்கத்துல படுத்துறேன். அந்த நேரம் என்னால மாட்டேன்னு சொல்ல கூட வாய் வர மாட்டேங்குது.
முதல்ல திமுக காரனுக்கு தமிழ் கத்து கொடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் இவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கத்து கொடுக்கலாம்.
ஏயா, வர்ற வழியில தமிழ்லாம் சொல்லி கொடுத்து கூட்டு வரக்கூடாது?
அப்படி சொல்லி கொடுத்து கூட்டி வந்து ஆட்சி கவுந்து போயிருமேங்கிற பயத்துல தான் சீக்கிரம் கூட்டி வந்தேன்.
அந்த பயம் எனக்கு இருக்கு.
இந்த கொத்தடிமை கும்பலுக்கு அடுத்த தலைவர் வந்துட்டாராமா. சின்னவரா? சின்னவர்.
நான் சொல்றது உன் வழக்க மாட்டேல ஏறல. அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
அண்ணா சமைச்ச சோத்த திருடி தின்னவர் உன் தாத்தா.
ஐயோ பயிலா, என்னடா இது? திரும்புறக்குள்ள டிப்பன பூரா திருடி திங்கிறீங்க. யாரா நீங்க?
நாங்கெல்லாம் உங்க தம்பிங்க. என்ன
தம்பியா? எனக்கு எதிரா தம்பி?
தொழில் ரீதியா தம்பிங்கன்னு சொல்ல வந்தோம்ன.
இந்த சின்னவர்கிட்ட பத்திரிகை நண்பர்கள் போய் மைக்கு நீட்டினா, எனக்கு மதம் எல்லாம் பெரிய விஷயம் இல்ல, எனக்கு எல்லா மதமும் சம்மதம்னு பேசுவார். ஆனா கிறிஸ்துமஸ் விழாக்கு போனா நான் கிறிஸ்டியனு, கிறிஸ்டியனா இருக்கிறதே பெருமைன்னு பேசுவார்.
அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
அதே ரம்ஜான் நோன்பு நிகழ்ச்சிக்கு போனா நான் இஸ்லாமியர்களின் சகோதரன், நான் நாகூர் ஹனீஃபா மடியில தான் வளர்ந்தேன்னு பேசுவார்.
மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான்.
அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து, ரெண்டு குத்துனே.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து. எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது.
அதே தேர்தல் சமயத்துல எங்களுக்கு ஹிந்து மதம் மேல பற்று இருக்கு, நாங்க நிறைய கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம்னு பேசுவாங்க.
பச்சோந்தி வெக்கப்படும், பச்சோந்தி அவர்களை பார்த்தா வெக்கப்படும். என்னடா நம்மளை விட வேகமா கலர் மாறுறாங்களே.
இப்படி மேடைக்கு கிறிஸ்டியன், பிரியாணிக்கு முஸ்லிம், ஓட்டுக்கு ஹிந்துவா மாறுற பச்சோந்தி தான் நம்ம பால்டாயில் பாய் உதயநிதி.
எல்லாம் வல்ல இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்றேன். இன்ஷா அல்லாஹ், பிரைஸ் லார்ட், அல்லேலூயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஓம் சிவாய நமகா.
நான் தம்பி பால்டாயில்னு கூப்பிட்டா அவருக்கு ரொம்ப கோபம் வருது. அவரை நான் ரொம்ப நாளா ஒரு சவால் விட்டுருக்கேன் அவருக்கு. நீட்டு ரகசியத்திலிருந்து உங்க குடும்பம் ரகசியம் வரைக்கும் விவாதிக்க தயாரா, ஒரே மேடையில நேருக்கு நேர் விவாதிப்போன்னு.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
நான் நடிகைக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு தெனாவட்டா சொல்லியிருக்காரு உதயநிதி. உதயநிதி மட்டும் என்ன, உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு.
வேற ஒண்ணும் இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
நடிகர்கள் என்ன அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சா? உங்க தாத்தாவை மூணு முறை வீட்டுல உட்கார வச்சவர் எங்க
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.